நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை பற்றி நக்கீரன் கோபால் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தார். நக்கீரன் கோபால் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அவர் வந்து விஜய் அவர்களை பற்றி தான் அந்த இன்டர்வியூவில் பேசிகிட்டு இருந்தார். அதில் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறாரு, Superstar வந்து அவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்கார், அப்படி இருந்தாலும் கூட அவருடைய எளிமை வந்து எல்லாரையுமே பார்த்து வியக்க வைக்குது. இமயமலைக்கு இப்போ போயிருக்கார் போல், அந்த அந்த வெளியே நின்று தலைவர் சாப்பிட்ற மாதிரி சில ஸ்டில்ஸ்லாம் வெளியாக இருந்தது இல்லையா, அதை வந்து அவர் குறிப்பிடுறாரு. அவர் வந்து அவ்வளோ பெரிய உச்சத்தில் இருக்கார், ஆனால் அவரே அவ்வளோ சிம்பிளாக நடந்துக்கிறாரு, ஆனால் இங்கே ஒருத்தர் தான் இருக்கார் அப்படின்னு விஜய் வந்து சாடி இருந்தார்.
ஏன் பெரிய உச்சத்தை தொட்ட ஒரு ஒரு நடிகர் இன்னைக்கு பாருங்க, ஏதோ இமயமலை போகிற வழியில் ஒரு ஹோட்டல் நின்று தொன்னையில் டீ இது இட்லி வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஒரு ஆள் வேட்டியை கட்டிட்டு.
நம்ம இதை எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, உச்சத்தில் இருக்கோம் உச்சத்தில் இருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்மளே சொல்லிக்கக்கூடாது, அதை வந்து அடுத்தவங்க சொல்லணும். தலைவர் என்றைக்குமே நான் உச்சத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னது கிடையாது. ஆனால் மற்றவங்க எல்லாருமே தலைவரை பற்றி பேசும்போது அவருடைய உச்சத்தை பற்றி சொல்லுவாங்க. ஏன்னா தலைவர் தான் ரியல் உச்சம்.